Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக கன்செப்ஷன் நடக்கிறதுக்கும், அதாவது சீக்கிரமாக கர்ப்பமாகிறதுக்கும், ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களோட கருமுட்டை வளர்ச்சி குவாலிட்டி எல்லாத்தையும் அதிகப்படுத்துறதுக்கும் ரெண்டு முக்கியமான சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டே ரெண்டு சூப்பர் ஃபுட் பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச உணவு தான். பட் இருந்தாலும் சில பேருக்கு ஒரு உணவு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அந்த ரெண்டு உணவு என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க இந்த ரெண்டு ஃபுட்டையுமே அடிக்கடி எடுத்துக்கும் போது அவங்க சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை, அதாவது எக். அதாவது பார்த்திங்கன்னா கர்ப்பத்திற்கு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக தினமும் ஒரு கோழி முட்டை வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த முட்டையில் vitamin B12, vitamin A, choline அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன், இது எல்லாமே இதில் இருக்கிறதுனால நிறைய இன்னும் பல விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இதில் இருக்கிறதுனால இது வந்து உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் உங்களோட கருமுட்டையோட குவாலிட்டியை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க டெய்லி அட்லீஸ்ட் 1 இல்லை 2 முட்டைகள் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் சேர்க்காம ஸ்க்ராம்பிள் பண்ணி இல்லை ஆம்லெட் மாதிரி ஆனியன் எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். 2 முட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு முட்டையை கண்டிப்பாக ஹோல் எக்காக, அதாவது மஞ்சள் கருவோடு சேர்த்து எடுக்கணும். ஏன்னா அந்த மஞ்சள் கருவில் தான் விட்டமின் டி இருக்குது. விட்டமின் டி அப்படிங்கிறது உங்களோட ஃபெர்டிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு சத்து. ஸோ நீங்கள் வந்து அதை எடுக்கணும். அதை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விட்டமின் டி வந்து கிடைக்கும்.
விளையாடுவோம்.
அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ரெண்டாவது சூப்பர் ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் வந்து நிறைய பேருக்கு வந்து இது சாப்பிட்ருக்க பழக்கமும் இருக்காது, பிடிக்காமல் இருக்கும், சில பேருக்கு இதை பற்றி தெரியவும் தெரியாது. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோட ஈரல், நம்ம லிவர் அப்படின்னு சொல்லுவோம்ல. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் மற்றது வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த வெறும் ஈரல் மட்டும் வாங்கி கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. ஈரல் வந்து நல்லா மிளகுலாம் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இந்த ஈரல் வந்து எதுக்காக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவுப் பொருள். இதுலேயும் வந்து கோலின் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் விட்டமின் ஏ இருக்குது, ஃபோலேட் அதாவது ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து இருக்குது. நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஈரல் வந்து அடிக்கடி நீங்கள் வந்து உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு உணவையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் 40 இயர்ஸுக்கு மேலே ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட இந்த உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கும் போது அவங்க சீக்கிரமாக கருத்தரிச்சிருக்காங்க அப்படின்றத சில ஃபாரினில் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க, ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு சூப்பர் ஃபுட்டையும் நீங்கள் அடிக்கடி உங்களோட உணவில் எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.